ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன? 2023ல, 2023ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, 7.69 crores people drink in Tamil Nadu. இதுல 44% பீப்புள் அவங்க ஆல்கஹாலை தொட்டதே கிடையாது லைஃப்ல. Only 44% people டீடோட்டலர்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா? அதுல எத்தனை இல்ல, 8 கோடியில 44% ஒண்டிதான் ஆல்கஹாலை தொடாதவங்க. இவ்வளவு வல்னரபிளா இருக்கு. தமிழ்நாடுல ஆல்கஹாலிசம் எப்படி பரவலா இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். டாஸ்மாக் தான். டாஸ்மாக்னால தான் இப்படி டாஸ்மாக் வர்றதுக்கு முன்னாடியில இருந்து, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து குடி பிரச்சனைகள் இருக்கு. டாஸ்மாக் இப்பதானே வந்துச்சு, அதுக்கு முன்னாடியில இருந்து இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன? 2023ல, 2023ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, 7.69 crores people drink in Tamil Nadu. 7.69 அப்படின்னா கிட்டத்தட்ட 8 crores people drink alcohol. இத கேட்கறதுக்கே நம்மளுக்கு வந்து எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த 8 கோடி மக்கள் உடம்பு என்னத்துக்கு ஆகும், அவங்க குடும்ப சூழ்நிலை என்ன ஆகும், அவங்க எல்லாம் மன உளைச்சல்ல எவ்வளவு இருப்பாங்க, அவங்களுடைய டெவலப்மெண்ட்ஸ் என்ன ஆகும், நிறைய விதத்துல பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது வந்து அந்த ஆதங்கம் என்னால அதை ஜீர்ணிக்கவே முடியல. இது 7.69 crores people ட்ரிங்க்னா இதெல்லாம் சாதாரண விஷயமா? ஒரு கொரோனாக்கு நம்ம பயப்படுறோம், டிபிக்கு பயப்படுறோம், எல்லா விஷயத்துக்குமே பயப்படுறோம். ஆல்கஹாலிசம் வந்து அதை விட ஜாஸ்தியா இருக்கு தமிழ்நாடுல. அதுவும் இது தீர்ற பிரச்சனை கிடையாது, தொடர்ந்துகிட்டே இருக்கிற பிரச்சனை. அதுக்கு என்ன செய்ய போறோம்? ஒருத்தனால முடியுமா? We need அதே 8 crores பீப்புளோடைய மோட்டிவேஷனோ அவங்களோட கோஆபரேஷன் இல்லாம இந்த 8 கோடியை கம்மியா கொண்டு வரவே முடியாது. அடுத்தது பாத்தீங்கன்னா 1.32 crore people drink every day. 1 கோடி 32, 1.32 crore people daily குடிக்கிறாங்க. அதுவும் ஜீர்ணிச்சுக்க முடியல. அதுல 45 கோடி பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு, இது டாஸ்மாக்கு 45 கோடி இன்கம் ஜெனரேட் ஆகுது ஆல்கஹால்னால ஒரு வருஷத்துக்கு. நான் சொல்றது வந்து தோராயமா தான், கண்டிப்பா அதை விட டபுளா இருக்கலாம், த்ரிபிளா கூட இருக்கலாம். இது தோராயமா கணிக்கப்படுறது.
Per person spends 5,000 a month. மினிமமா குடிச்சா, ரொம்ப மோசமா குடிக்கிறவங்கள சொல்லல, மினிமமா ஒருத்தர் குடிக்கிறாருன்னா மாசத்துக்கு 5,000. அவர் 15,000 ரூபாய் சம்பாரிச்சாருன்னா 5,000 குடிச்சிட்டாருன்னா 10,000 ரூபாய்ல he has to maintain the whole family. So இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 1.32 crores வந்து பாத்தீங்கன்னா 13% தான் உதவி எடுக்கிறாங்க. 13% மக்கள்னா 17 லட்சம் தான் உதவின்னு எடுக்கிறது. எப்படி உதவி எடுக்கிறாங்க? சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போறாங்க, இவங்க கிட்ட போறாங்க, அவங்க கிட்ட போறாங்க. அதனால இந்த 17 லேக்ஸ் பீப்புள் எடுக்கிறாங்க. 1.32 crores 75 17 17 lakhs people தான் ஹெல்ப்பே எடுக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா DSM 2023ல அது வந்து டயக்னாஸ்டிக் ஸ்டாட்டிஸ்டிக் மேனுவல், அவங்க வந்து ஆல்கஹாலிசமா ஃபுல்லா டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. உலகம் ஃபுல்லா டயக்னாஸ்டிக் ஸ்டாட்டிஸ்டிக் மேனுவல்ல என்ன சொல்றாங்கன்னா 13.5% வந்து நம்ம தமிழ்நாடுல, இப்ப நான் சொல்றது தமிழ்நாடு, ஏன்னா நம்ம எல்லாம் தமிழ்நாடு, 13.5% ப்ரீமெச்சூர் டெத். அப்படின்னா ஒரு எந்த வயசுக்குள்ள செத்து போறாங்கன்னா 20ல இருந்து 39க்குள்ள செத்து போறாங்க. ப்ரீமெச்சூர் டெத் நடக்குது. 57% of population don't drink. நம்மளுடைய பாப்புலேஷன்ல 57% மக்கள் அதுல குடிக்கிறது இல்ல. நான் சொல்றது ஆணும் பெண்ணும். அப்ப அதுல பெண்களும் முக்காவாசி குடிக்கிறது இல்ல. சோ அப்போ மீதி இருக்கிற கொஞ்சம் பேர் தான். அப்போ மோஸ்ட்லி மெனி மென் ட்ரிங்க். இதுல 44% பேர் பீப்புள் அவங்க ஆல்கஹாலை தொட்டதே கிடையாது லைஃப்ல. Only 44% people டீ டோட்டலர்ஸ் சொல்றாங்க இல்லையா, அதுல எத்தனை இல்ல 8 கோடியில 44% ஒண்டிதான் ஆல்கஹாலை தொடாதவங்க. இவ்வளவு வல்னரபிளா இருக்குது நம்மளுடைய society. But we need lot of people to work on it. நிறைய அவேர்னஸ் போகணும். இவ்வளவு இருக்கு. நம்ம வந்து யாருன்னா குடிக்கட்டும் எப்படின்னா போட்டோம்னு நம்ம எல்லாம் இருக்க முடியாது. We have to take responsibility. அது எடுத்து சொல்றோம். But do you think they will listen? கேட்பாங்களா? கேட்கிறவங்க இருந்தா நல்லா தான் இருக்கும்.
அதுல ஜெனடிக்ஸ்ல 40 to 60% genetical disposure இருக்கு. அப்பாவோ தாத்தாவோ குடிக்கிறவங்களா இருந்தா 40ல இருந்து 60% ஹை ரிஸ்க்ல இருக்காங்க அவங்க ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகுது. 40 to 60%. இதெல்லாம் ரிசர்ச் ப்ரூவன் டேட்டா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்போ 17 லட்சம் பீப்புள் குடிக்கிறவங்கள எத்தனைன்னா 4% தான், 68,000 பீப்புள் தான் ட்ரீட்மெண்ட் ரீஹாபுக்கே போறாங்க. 68,000 பீப்புள், 8 கோடியில 68,000 பீப்புள் தான் ட்ரீட்மெண்ட்டுக்கே வராங்க. மத்தவங்க எல்லாம் எங்க? 8 crores எங்க? 68%, 68,000 தான் வராங்க. மிச்சம் அதுல ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து ரிலாப்ஸ் இல்லாம தரமா குடியற்ற வாழ்க்கை வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறவங்க எவ்வளவுன்னா 2% பீப்புள் தான். அது 34,000 பேரு ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் போறாங்க. ஸோ 2% தான் ரிகவரி ரேட்டு 8 கோடி மக்கள்ல. So this is the statistics. இதுக்கு வந்து நிறைய செல்ஃப் அசஸ்மெண்ட் டெஸ்டிங் எல்லாம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா ஆடிட்னு ஒரு டெஸ்ட் இருக்கு, அசிஸ்ட்னு ஒரு டெஸ்ட், மாஸ்ட்னு ஒரு டெஸ்ட், டாஸ்ட், அடுத்தது கேஜ். இந்த 5 டெஸ்ட் அவங்கவுங்க யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்றோம்னு நினைக்கிறீங்களோ அந்த டெஸ்ட் அவங்களுக்கு கொடுத்து கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணாங்கன்னா அவங்க வந்து மைல்டா குடிக்கிறாங்களா, மாடரேட்டா குடிக்கிறாங்களா, ஹெவியா குடிக்கிறாங்களா, இல்ல மோசமா குடிக்கிறாங்களா, அவங்க எவ்வளவு வல்னரபிளா இருக்கிறாங்க, டிசீஸ் ப்ரோனா இருக்காங்க அப்படின்லாம் கண்டுபிடிக்க முடியும். So I am very happy to say that at least 2% people are genuinely coming out and 4% people taking help. Thank you for giving this opportunity.
நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.